அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையுடன் யாப்பிலக்கண முறைப்படி அமைந்த 20,000 பாடல்களையும் கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ள புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். மரவுரியை எவ்வாறு அணிவதென ராமன் சீதைக்கு சொல்லிக் கொடுத்த காட்சியை கண்ட அந்தப்புற பெண்கள் யாவரும் துன்பம் தாங்காமல் அழுதல். பாடல் எண் 571. அந்த புற பெண்கள் அழுதனரே அப்போதே, நொந்திடும் அக்காட்சிகளால் நொறுங்கு மனம் தப்பாதே, வெந்தனரே கண்ணீரும் வெந்திதய வெப்பத்தால் சிந்தையெல்லாம் சேர் துன்பம் செவ்வியர்வை துப்பியதே. இதுவே 571வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அந்த புற பெண்கள் அழுதனரே அப்போதே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தவத்தோர்க்குரிய மரவுரியை அணியும் முறையினை அறியாமல் தன்னிடம் அதை சொல்லித் தருமாறு கேட்ட சீதைக்கு அவள் ஏற்கனவே அணிந்திருந்த உடையின் மேலேயே அவள் கையில் இருந்த மரவுரியை கட்டி அவளுக்கு அவ்வுடையை அணியும் முறையினை ராமன் விளக்கி காட்டிய அக்காட்சியை கண்டு நின்ற அந்த புறத்தில் வாழும் பெண்டிர் யாவரும் துன்பம் தாங்காமல் அழுதனர். நொந்திடும் அக்காட்சிகளால் நொறுங்கு மனம் தப்பாதி. மரவுரியை இதற்கு முன்னர் அணிந்த அனுபவம் இல்லாத சீதைக்கு அதை அணிந்து 14 ஆண்டுகளும் தவ வாழ்வு வாழும் நிலை ஏற்பட்டு விட்டதே என்று எண்ணிய அப்பெண்கள் மிகவும் துன்பமுற்று போய் தாமுற்ற துன்பம் தாங்காமல் அழுதனர். சீதை அந்த மரவுரியை அணிய தெரியாமல் தவித்ததையும் அதை அணியும் முறையை ராமன் விளக்கி காட்டிய காட்சியையும் கண்ட அப்பெண்கள் உள்ளம் நொந்து போயினர். அவர்கள் அனைவரின் உள்ளமும் நொறுங்கியும் போய்விடவே அவர்களில் ஒருவர் கூட எஞ்சாமல் வெந்தனரே கண்ணீரும் வெந்திதைய வெப்பத்தால் யாவருமே தமது உள்ளத்து வேதனையால் வெந்தும் போயினர். அவர்களது உள்ளம் அவ்வாறு வெந்து போன வேதனையை வெளியிட்ட நிலையில் கண்ணீரும் கூட தனது துன்பம் தாங்காமல் வெந்தே போனது. அவ்வாறு கண்ணீரும் கூட வெந்து போன நிலையில் அவர்களது இதயத்துள்ளே எழுந்த இதய வெப்பத்தின் காரணத்தால் சிந்தையெல்லாம் சேர்துன்பம் செவ்வியர்வை துப்பியதே. அவர்களது எண்ணம் அனைத்தும் துன்பமே அளவில்லாமல் சேர்ந்து பெருகி நின்ற காரணத்தால் அத்துன்பங்கள் யாவுமே ஒன்றாய் திரண்டு அவர்களது இதயத்தை அழுத்த, அந்த அழுத்தம் காரணமாய் அவர்களது இதயம் செவ்வியர்வை என்னும் சிவந்த உதிரத்தை அவர்களது வியர்வை நாளங்களின் வழியாக செவ்வை என்னும் செம்மை மிகுந்த துன்ப சிந்தையால் எழுந்ததும் சிவந்த உதிரத்தில் இருந்து எழுந்ததுமான வியர்வையை ஏராளமான அளவில் வெளியே தள்ளியது. அவ்வாறு அவர்கள் அனைவரும் அடைந்த வேதனையால் மிகவும் ஏராளமாய் வியர்த்தும் போயினர். இதுவே இந்த 571வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 572வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.